வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நயினார் வீட்டை பார்த்து ஆடி போன Amitshah, ரூபாய் 1500 கோடி சொத்துக்கள், பண்ணையாரின் மறுபக்கம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. ஜெயலலிதா திருநெல்வேலியில் மாநாடு நடத்த இடம் தேடிக்கொண்டு இருந்தபோது 100 ஏக்கர் நிலத்தை சொந்தமாகவே வாங்கியவர் nainarnagendran. தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். தொழில்களில் வரும் வருமானத்தை பாதுகாக்கவே அரசியலில் ஈடுபட்டு வருபவர். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தமிழக பாஜக தரப்பில் தேர்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு தென் மாவட்டங்களில் சேர்ந்த 30 தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் நடைபெற்றது வந்தன. இந்த நிலையில் நெல்லையில் பாஜகவின் பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் Amitshah பங்கேற்றார். அதேபோல் தமிழக பாஜக தலைவர் nainarnagendran, முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் பிரம்மாண்ட வீட்டில் மத்திய அமைச்சர் Amitshah வுக்கு தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. பூத் கமிட்டி மாநாடு நடத்த இடம் நயினார் நாகேந்திரனின் சொந்த தொகுதிக்கு உட்பட்ட இடம். இதனால் Amitshah வை தனது வீட்டிற்கு அழைத்து சென்று nainarnagendran தேநீர் விருந்து கொடுத்தார். அப்பொழுது ஸ்டார் ஹோட்டல் லுக்கில் பிரம்மாண்டமாக இருந்த நயினார் நாகேந்திரனின் வீட்டை பார்த்து பிரமித்து போயுள்ளார் மத்திய அமைச்சர் Amitshah. திருநெல்வேலியில் பெருமாள்புரம் சுமார் 540/1A 1B Saint Thomas தெருவில் உள்ள நயினார் நாகேந்திரனின் வீடு நவீன கட்டமைப்போடு 10,000 சதுர அடிக்கு மேல் கட்டப்பட்ட பிரம்மாண்ட வீடு. இந்த வீட்டில்தான் சில மாதங்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு 100 வகை பதார்த்தங்களுடன் பிரம்மாண்ட விருந்து வைத்தார் nainarnagendran. திருநெல்வேலி அருகே உள்ள தண்டையார் குளம் கிராமம்தான் nainarnagendran பூர்வீகம். அவரது தந்தை நயினார் தேவர் பெரும் நிலக்கிழார். அப்பொழுது வார சந்தைகளை குத்தகைக்கு எடுத்து நடத்துவது, பெர்மிட் இருந்தபோது சாராய கடைகளை எடுத்து நடத்துவது, சாராய கடைகளை பார் நடத்தியது, கிளப் நடத்தியது, நிலங்களை வாங்கி விவசாயம் செய்வது, அதை பிறருக்கு கைமாற்றி விடுவது என மிக வசதியான பண்ணையார் குடும்பம். நயினார் நாகேந்திரனின் சொந்த ஊரான திருநெல்வேலி பகுதியில் அவரது பெயரை சொல்லி யாரும் கூப்பிட மாட்டார்கள். பண்ணையார் என்றுதான் அன்பாக அழைப்பார்கள். nainarnagendran குடும்பம் அவ்வளவு செல்வம் செழிப்பான குடும்பம். திருநெல்வேலியில் பெரியளவில் பால் பண்ணையை நடத்தி வந்ததாலும் நயினார் நாகேந்திரனை பண்ணையார் என அழைக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது முதல் அவரை பண்ணையார் என்றே அப்பகுதி மக்கள் அழைத்து வருகின்றனர். ஜெயலலிதா திருநெல்வேலியில் மாநாடு நடத்த இடம் தேடிக்கொண்டிருந்த போது 100 ஏக்கர் நிலத்தை சொந்தமாகவே வாங்கியவர் nainarnagendran. ஜெயலலிதாவையே ஆடிப்போக வைத்தவர். தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். தொழில்களில் வரும் வருமானத்தை பாதுகாக்கவே அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு வருபவர். 1990, 1996 வரை அமைச்சராக இருந்த நயினார் அப்பொழுது சேர்ந்த சொத்துக்கள் பணத்தை வைத்து தற்பொழுது 30 வருடத்தில் பல நூறு கோடிக்கு அதிபதி ஆகிவிட்டார். இவர் திருநெல்வேலி பகுதியில் ஹோட்டல், லாட்ஜ்கள், கேரளாவில் ரெசார்ட், விவசாய நிலங்கள் வாடகை வருமானம் என வருமானத்தை குவித்து வருகிறார். கடந்த 10 வருடத்திற்கு மேலாக ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு கொடிகட்டி பறக்கிறார். நயினார் திருநெல்வேலியில் வீடு மட்டுமல்லாமல் சென்னை ECR பகுதியில் வீடு மிக பிரம்மாண்டமாக திருமண மண்டபம் போல் இருக்கும். எக்மோரில் இருக்கும் ப்ளூ டையமண்ட் ஹோட்டலும் அவருடையதுதான். 2006, 2011 காலகட்டத்தில் திமுக ஆட்சி நடைபெற்றாலும் நயினார் நாகேந்திரனின் தொழில்கள் அபார வளர்ச்சி பெற்றது. அரசு போக்குவரத்து துறை நிலங்களை தொடர்ச்சியாக குத்தகைக்கு எடுத்தார். அரசுக்கு சொந்தமான ஓட்டல்களை லீசுக்கு எடுத்தார். உள்ளூர் திமுக அமைச்சர்களுடன் கைகோர்த்து தனது தொழில்களை பல மடங்கு பெருக்கினார். ஆந்திராவில் கடப்பா சுற்றுவட்டார பகுதிகளில் பல கிரானைட் குவாரிகளை இவருக்கும் சொந்தம் உள்ளது. ஜெயலலிதா அமைச்சரவையில் மின்சாரத்துறை, தொழில்துறை ஆகிய துறைகளில் அமைச்சராக பதவி வகித்துள்ளார். போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருந்தபோது முக்கிய பேருந்து நிலையங்களில் அருகில் இவருக்கு ஹோட்டல்கள் இருக்கும். சொந்தமாக இருக்கும் அல்லது அதில் பங்குதாரர் இருந்தார் nainarnagendran. அரசு நிலங்களை 49 வருடம், 60 வருடம், 99 ஆண்டுகள் குத்தகைக்கு எடுத்து அதிலும் வருமானத்தை பெருக்கினார் nainarnagendran. 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது தனது வேட்புமனுவில் தனது மீதான வாக்குகளையும் வழக்குகளையும் ரூபாய் 1500 கோடி சொத்துக்களையும் nainarnagendran மறைத்துள்ளதாக புகார் எழுந்தது. தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சொத்துக்களை வாங்கி சரி செய்து விற்கக்கூடிய முக்கிய புள்ளியாக இருக்கிறார் அவரது மகன் நயினார் பாலாஜி. சில மாதங்களுக்கு முன்பு சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள ரூபாய் 100 கோடி மதிப்புள்ள 1.3 ஏக்கர் நிலத்தை மோசடியாக பதிய சம்பந்தமே இல்லாத திருநெல்வேலி ராமநாதபுரத்தில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ததாக nainarnagendran மகன் நயினார் பாலாஜி மோசடி புகார் அதிர்ச்சியை கிளப்பியது. இன்றைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சொத்துக்களை வாங்கி சரி செய்து விற்கக்கூடிய முக்கிய புள்ளியாக இருக்கிறார் அவரது மகன் நயினார் பாலாஜி. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரம் பேசும் பொருளாக இருந்தது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.